ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உள்ள நிலைமையில பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாம விலகி போவாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ரொம்ப அழுவோம். எதனால அப்படின்னா, நீங்க ரொம்ப நேசிச்ச உறவு, உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு இன்னைக்கு பேசாம விலகி போகுதா? டோன்ட் வரிங்க. இப்படி பேசாம விலகி போறவங்க கண்டிப்பா இந்த ஒரு செயல் செய்தாலே போதும், அவங்க தேடி வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு பேசாம இருக்கும்போது இந்த உலகமே நமக்கு என்ன ஆகும்னா இருண்டது மாதிரி தெரியும். எத்தனையோ உறவுகள் நம்மளை சுத்தி இருந்தாலும் அந்த நேசிச்ச உறவை தான் நம்ம கண் வந்து தேடும். உண்மையா இல்லையா? உண்மைதானே? இப்படி நேசம் வச்சு பாசம் வச்ச உறவு திடீர்னு பேசாம விலகி போகும்போது ரொம்ப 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 மனசு காயப்படும், வேதனைப்படும். இந்த உலகத்துல நம்ம எதுக்கு தான் இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லி ஒரு வித ஃபீல் வர தோணும். உண்மையா இல்லையா? இப்படி நேசிச்ச உறவு உங்ககிட்ட பேசாம போன உடனே நீங்க எதுக்காக பேசல, ஏன் பேசல அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்களை பல விதத்துல நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க தானே? இப்போ பேசாம இருக்க காரணம் சில இருக்கு, அதை பார்க்கலாமா? முதல்ல ரொம்ப அன்பு வச்சதுக்கு முன்னாடி நீங்க அவங்க கிட்ட அன்பா இருந்து அவங்க உங்ககிட்ட அன்பு காணிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க நம்ம கிட்ட அன்பா இருப்பாங்களா, நம்மளை ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்க பின்னால தெரிஞ்சிங்க தானே? உண்மையா இல்லையா? இப்போ அவங்க பேசி அவங்க ரொம்ப அன்பு காணிச்ச பிறகு அந்த முதல்ல காணிச்ச அன்பை நீங்க பழையபடியும் அதே மாதிரி காணிச்சிங்களான்னு கொஞ்சம் யோசித்துக்கா பாருங்க. இல்ல இல்ல. அப்போ அவங்க அந்த அன்பை எதிர்பார்ப்பாங்க. முதல்ல இருந்த அன்பு லாஸ்ட் வரை இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறது மனித இயல்பு. நீங்க அந்த அன்பை கொடுக்காம இருக்கும்போது அவங்க பேசாம விலகி போகலாம். ஒரு உறவு உங்களை சுத்தி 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 வருதுன்னா அவங்களுக்கு அன்பு காணிக்கையோ பேசவோ வேற ஆள் இல்லை அப்படின்னு இல்லைங்க. அவங்க உங்ககிட்ட தான் எல்லாமே ஷேர் பண்ண விரும்புறாங்க. உங்க மீது அளவு கடந்து அன்பு வச்சிருக்காங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க இம்பார்ட்டன்டே கொடுக்காம அலட்சியப்படுத்தும் போது அந்த உறவு எவ்வளோக்கு எவ்வளோ நெருங்கி வருமோ அவ்வளோக்கு அவ்வளோ விலகி போகக்கூடிய சான்ஸ் இருக்கு. அதனால உண்மையா ஒரு உறவு உங்ககிட்ட இருந்துன்னா நீங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, டைம் ஒதுக்குங்க.
ஓகே, ஏதோ ஒரு காரணங்களுக்காக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு, இப்போ பேசாம இருக்காங்க. இவங்களை பேச வைக்கணும்னா என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஒருத்தங்க அவங்ககிட்ட பேசாம விலகி போன உடனே பெரும்பாலும் உள்ள பர்சன் பண்ற தப்பு என்ன தெரியுமா? பின்னால போகிறது. எதுக்காக பேசல, ஏன் பேசல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க பதில் சொல்லலைன்னு அடுத்தது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஃபோனில் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எடுத்தாங்களோ எடுக்கலையோ இவங்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் முதல்ல விட்டுருங்கன்னு சொல்லுவேன். இப்போ யோசிக்கலாம், என்ன சிஸ்டர் இப்படி சொல்றீங்க, அவங்க பேசாம இருக்காங்க, ஏன் பேசாம இருக்காங்கன்னு வேற கேட்க முடியல, ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, டெக்ஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, போய் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க, இது எதனால அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். கண்டிப்பா எதனால அப்படின்னா, நீ ஓகே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், எதனால அப்படின்னா நீங்க எப்பவுமே உங்களுக்கு கால் பண்ணிட்டு பின்னாலே போய் எதுக்காக என்ன யாது அப்படின்னு சொல்லி நீங்க ரீசன் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கூட கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். அதனால அவங்க பேச மாட்டாங்க. உங்களை பற்றி அவங்க யோசிக்க நீங்க டைமே கொடுக்காம எதனால பேசலை, ஏன் பேசலை, நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் அவங்களுக்கு டைம் கொடுத்து அவங்கள இரிட்டேட் பண்ணி கூட கொஞ்சம் அவங்க பேசாம இருக்க சான்ஸ் இருக்கு. அதனால முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா சைலண்டா இருங்க, அமைதியா இருங்க. அமைதி அவ்வளோ பெரிய ஆயுதங்க. மௌனம் எப்பேற்பட்ட பகையும் தகர்த்து எறியும். அதனால அவங்ககிட்ட போய் காரணம் கேட்கண்டாம், அவங்களுக்கு மெசேஜ் பண்ணண்டாம், டெக்ஸ்ட் பண்ணண்டாம், அமைதியா இருங்க. அமைதியா இருந்தாலே அவங்களுக்கு என்னவோ தோணும், ஏன் இவங்க நம்ம பின்னால வரல? ஏன்னா இவ்வளவு நாளும் நீங்க அப்படிதான் பழக்கியிருப்பீங்க. எதுக்கு என்னத்துக்கு மெசேஜ் பண்ணி அழுது அவங்க முன்ன போய் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க பாருங்க, சோகமான ஸ்டேட்டஸ். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அவாய்ட் பண்ணிட்டு அமைதியா இருங்க. எந்த ஒண்ணுமே அவங்களுக்கு தெரிய போய் கெஞ்சணும் அவங்க கிட்ட அப்படின்லாம் யோசிக்காம அமைதியா இருந்துட்டு உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களை நீங்க மதிங்கன்னு சொல்லுவீங்க. உங்க மதிப்பு முதல்ல உங்களுக்கு தெரியணுங்க. உங்க மதிப்பு தெரியாம இருக்கிறதுனால தான் அவங்க பேசாம இருக்காங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல உங்க மதிப்பை நீங்க தெரிஞ்சுக்குங்க.
சரியா? கண்டிப்பா உங்க மதிப்பை நீங்க தெரிஞ்சிட்டு உங்க அத்தனை திங்கிங்கையும் உங்க லைஃபுக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்லுவேன். உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களை நீங்களே மதிச்சு உங்களை நீங்களே ரசிங்கன்னு சொல்லுவேன். சிலவங்க பண்ணக்கூடிய வேலை, பேசாம இருந்த உடனே, அதுவும் விரும்பின உறவு பேசாம இருந்த உடனே அவங்கள அவங்க கவனிக்கிறதே கிடையாது. யாருக்கிட்டையும் ஒழுங்கா பேச மாட்டாங்க, எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. அப்படியே முடங்கி போயிருந்து அழுவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க. இது எல்லாத்துக்கும் உள்ள கஷ்டம் தான். ஏன்னா ரொம்ப நேசிச்சிருப்பாங்கல்ல, ரொம்ப ரொம்ப அன்பை வச்சிருப்பாங்கல்ல, அதனால அவங்கள நினைச்சுதான் இவங்க அழுறது, கண்ணீர் வடிக்கிறது. இதுல இருந்தெல்லாம் வெளியே வந்துட்டு உங்களை நீங்களே நேசிங்கன்னு சொல்லுவேன். உங்களை நீங்களே மதிங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு எப்படி இருந்தா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே பார்த்து பார்த்து சந்தோஷமா இருக்க டைம் ஒதுக்குங்க. உங்க உறவினர்கள்ட்ட பேசுங்க, அம்மா அப்பாட்ட பேசுங்க, வீட்டுல யாராவது இருப்பாங்க அவங்க கிட்ட பேசுங்க, டைம் ஒதுக்குங்க. இவ்வளவு நாள் அவங்களுக்கு டைம் ஒதுக்கி ஒதுக்கி பின்னாலே தெரிஞ்சுங்க. உண்மையா இல்லையா? உண்மைதானே? இனி உங்களுக்காக டைம் ஒதுக்குங்க. யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், ஏதாவது புதுசா உங்களை வளர்த்துக்க ஏதாவது பண்ண முடியுமான்னு புதுசு புதுசா கத்துக்குங்க. இப்படி நீங்க கத்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா வாழும்போது அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஆனா நீங்க இப்படிலாம் இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்போ உங்க மதிப்பை நீங்க என்ன செய்யறீங்க, வளர்த்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இவ்வளவு நாளும் நீங்க யாருமே உங்களை மதிக்கல, நீங்க என்ன உங்களுக்கு பிடிக்கும்னு நீங்க கண்டுக்கல. இப்போ உங்களை நீங்களே வளர்த்துக்கும் போது அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், தெரிய வரணும். நீங்க சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். இதை அவங்க பார்க்கணும். பார்க்கும்போது என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, இதுல ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்கும். என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளா நம்ம பின்னால திரிஞ்சாங்க, நம்ம பேசலைன்னா உடஞ்சு போய் உட்கார்ந்துருப்பாங்க. இப்போ அவங்க வாழ்க்கையில கவனம் செலுத்தி முன்னேறி வராங்களே, நம்ம இல்லைனாலும் அவங்க சந்தோஷமா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மனிதனுடைய மைண்ட் இருக்குல்ல, மூளை யோசிக்க தொடங்கும். நீங்க போய் கெஞ்சி அழுது ரீசன் கேட்ட பிறகும் வராம பேசாம இருந்த அந்த உறவு நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து, உங்க வாழ்க்கை தரம் உயர்ந்ததை பார்த்து, என்னடா இவ்வளவு நாளும் பின்னால இருந்தாங்க, மெசேஜ் பண்ணாங்க, கால் பண்ணாங்க, நம்ம பேசலைன்னா, ஆனா இப்போ எதுவுமே கண்டுக்காம வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க நம்மளை விட்டுட்டு போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கும். அப்போ அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க கூட பேசி பழக தேடி வருவாங்க. உண்மை.
நீங்க இக்னோர் பண்ணும்போது அவங்களுக்கு மனசு, நீங்க இப்போ வலிக்கல அழுறீங்க பாருங்க, அதே மாதிரி தாங்காம எங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க தேடி போக தேவையே கிடையாது. இதுக்கு பணம் கிடையாது. இது ஒரு சின்ன டெக்னிக் தான். இந்த டெக்னிக் தெரிஞ்சிட்டாலே உங்ககிட்ட நீங்க விரும்பின உறவு பேசாம விலகி போச்சுன்னாலும் நீங்க இதை ட்ரை பண்ணும்போது உண்மையா அன்பு வச்சிருந்தால் கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. அது நிறைய பேர் பண்ண தப்பு என்னன்னா, பேசாம போன உடனே அவங்கள அவங்களே கவனிக்க மாட்டேங்கிறீங்க. இனி அப்படி இருக்கக்கூடாது. உங்களை நீங்க கவனிச்சு உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறத அவங்க பார்த்துட்டு உங்க வாழ்க்கை முன்னேறதாங்க அவங்க வரக்கூடிய ஆயுதம். உங்களை நீங்க ரசிங்கன்னு சொல்றேன். நீங்க ஹாப்பியா இருங்க, நிறைய கத்துக்குங்க, எவ்வளவோ இருக்கு வாழ்க்கையில. இதெல்லாம் போய் அழுதுட்டு இருந்தீங்கன்னா உங்க மதிப்பு என்னன்னு உங்களுக்கே தெரியலையே. உங்க மதிப்பை உயர்த்துங்க. நீங்க உங்களை மதிக்கும் போது அடுத்தவங்க உங்களை மதிப்பாங்க. கண்டிப்பா உங்கள்ட்ட பேசாம இருக்கிற உறவுகள் உங்களை மதிச்சு திருப்பி வந்து பேசணும்னா நீங்க முதல்ல உங்களை மதிக்கணும், உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்தணும், முன்னேற்ற நிலைமையில வரணும். கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஓகேவா? அதுக்காக கவலைப்படாதீங்க. உண்மையான உறவா இருந்தா. அப்படி தேடி வரலனாலும் அது போலியான உறவுன்னு விட்டுருங்க. அதனால கவலைப்படாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.